Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மூவகை மொழிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ தனிமொழி, தொடர்மொழி, அதுக்கப்புறம் பொதுமொழி, இந்த மூணையும் தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே தமிழ் இலக்கணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் அதோட கான்செப்டும் தொடர்ச்சி உங்களுக்கு தெளிவாக புரியும், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா 10th book இயல் 1, ஓகேங்களா? ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா சொல் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா மூவகை மொழிகள் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ சொல் அப்படின்னா ஒரு 2-3 பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க, அது என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ சொல் அப்படின்னா என்ன? ஒரு எழுத்து தனித்து நின்றோ ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் சேர்ந்து நின்றோ பொருள் தருவதா பார்த்தீங்க அப்படின்னா சொல் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா பூ, ஈ, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பல்வகை, சுக்காகம், இந்த மாதிரிலாம் ஒரு எழுத்து அப்படி இல்லைன்னா எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தருவதா பார்த்தீங்க அப்படின்னா சொல், ஓகேங்களா? சொல்லுக்கு வேற வேற பெயர்கள் இருக்கு. என்ன அப்படின்னா மொழி, பதம், கிளவி, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுக்கு வேறு பெயர்கள் உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொல் 2 திணை, 5 பால், 3 இடம், இது எல்லாத்துலேயுமே வரும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் உலக வழக்கு, செய்யுள் வழக்கு, இந்த ரெண்டுலையுமே வரும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வெளிப்படையாகவும் வரலாம், குறிப்பாகவும் வரலாம். அந்த சொல் வெளிப்படையாகவும் வரலாம், குறிப்பாகவும் பொருளை உணர்த்தலாம், ஓகேங்களா? ஸோ இதுதான் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தோ பொருள் தருவது பார்த்தீங்க அப்படின்னா சொல் அப்படின்னு சொல்லலாம். அந்த சொல்லோட வேறு பெயர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொழி, பதம், கிளவி, ஓகேங்களா? ஸோ அது 2 திணை, 5 பால், 3 இடங்களிலும் வரும். உலக வழக்கிலும் இருக்கும், செய்யுள் வழக்கிலும் இருக்கும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதோட பொருள் வெளிப்படையாகவும் வரலாம், குறிப்பாகவும் வரலாம், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் 3 வகை மொழிகள் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ மூவகை மொழி என்ன என்ன அப்படின்னா தனிமொழி, தொடர்மொழி, அதுக்கப்புறம் பொதுமொழி. ஸோ தனிமொழி அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தந்தது அப்படின்னா அதை தனிமொழி அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவது. ஸோ பாருங்க, என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்? கண்ணன், படி, இந்த மாதிரி ஒரு சொல் வந்து தனித்து நின்று பொருள் தந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம தனிமொழி அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் தொடர்மொழி.
ஸோ தொடர்மொழி அப்படின்னா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொல் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து பொருள் தருவதா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தொடர்மொழி அப்படின்னு சொல்லுவோம். அந்த இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழி. ஓகேங்களா? ஸோ இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழி தொடர்ந்து வந்து பொருள் தருவது, இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்மொழி. என்ன வரும் பாருங்க, கண்ணன் படித்தான். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா கண்ணன் அப்படிங்கிறது ஒரு தனிமொழி, படித்தான் அப்படிங்கிறது ஒரு தனிமொழி. ஓகேங்களா? ஸோ ரெண்டும் சேர்ந்து வந்து தொடர்ந்து வந்து பொருள் தந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம தொடர்மொழி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா மலர் வீட்டுக்கு சென்றாள். ஸோ இது ஒரு தனிமொழி, இது ஒரு தனிமொழி, இது ஒரு தனிமொழி. ஸோ தொடர்ந்து நின்று பொருள் தர்றதால இதை வந்து நம்ம தொடர்மொழி அப்படின்னு சொல்லலாம். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா பொதுமொழி. ஸோ பொதுமொழி அப்படின்னா ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அதே சொல் பிரிந்து நின்று வேறொரு பொருளையும் தருவதா பார்த்தீங்க அப்படின்னா பொதுமொழி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அதுவே பிரிந்து நின்று வேறொரு பொருளையும் தருவதா பார்த்தீங்க அப்படின்னா பொதுமொழி. ஓகேங்களா? ஸோ பாருங்கள் 8. ஓகேங்களா? ஸோ 8 அப்படிங்கிறது என்ன? ஒரு எண். ஓகேங்களா? ஸோ ஒரு நம்பர். இதுவே பார்த்தீங்க அப்படின்னா L + 2 இந்த மாதிரி பிரிஞ்சு ஓகேங்களா எல்லை உன் அப்படிங்கிற பொருளை தரும். ஓகேங்களா? ஸோ 8ன்னு நம்ம சேர்த்து சொன்னோம் அப்படின்னா அது நம்பர் அப்படிங்கிற ஒரு பொருளை தரும். அதையே பிரித்து L + 2 அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா எல்லை உன் அப்படிங்கிற மாதிரி வேறொரு பொருளை தரும். இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா வேங்கை. ஸோ இது ஒரு பொருளை தரும். இதுவே வேம் கை ப்ளஸ் கை இந்த மாதிரி பிரிஞ்சது அப்படின்னா வேகின்ற கை அப்படிங்கிற மாதிரி வேறொரு பொருளை தரும். ஓகேங்களா? ஸோ ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அதே சொல் பிரிந்து நின்று வேறொரு பொருளையும் தருவதா பார்த்தீங்க அப்படின்னா பொதுமொழி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா மூவகை மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு 10th புக்கில் இயல் 3ல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான PDF பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் டெலிகிராம் சேனல்லையும் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவை ஃபுல்லாக பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் அந்த PDF download பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு இன்னுமே மனசில் நல்லா தெளிவாக பதியும், ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ் எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.